C S K குழம்பு. இதுக்கு இருபத்தஞ்சி பாதாம் பருப்பை நல்லா ஊற வச்சு எடுத்துக்கணும். ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, ஒரு அன்னாசிப்பூ இது எல்லாத்தையும் அதில் சேர்த்துக்கணும். அரை பல்லாரி வெங்காயம், பத்து சின்ன வெங்காயம் இதையும் நம்ம அதில் சேர்த்துட்டு நல்லா இதை பொன்னிறமாக வதக்கிக்கணும். இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா அதில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நான் முக்கால் கிலோ சிக்கன் வாங்கி வச்சுருக்கிறேன். அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வாசனை போகிற வரலையும் நல்லா வதக்கணும். இதை பொன்னிறமாக இதை வதக்கிட்டு இதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகா, மூணு தக்காளி அதை கட் பண்ணி இதில் சேர்த்துக்கணும். இதையும் நல்லா வதக்கி இதுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வதக்கிக்கணும். இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், அரை ஸ்பூன் சோம்புத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள். இது எல்லாத்தையும் இந்த மசாலா எல்லாத்தையும் இதில் நம்ம சேர்த்துக்கணும். அரை மூடி தேங்காவை நம்ம அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ இந்த மசாலாவை காட்டுறேன் பாருங்கள். இந்த மசாலா தான் நான் சொன்னது எல்லாமே. இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். அதுலேயும் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கினதுக்கப்புறம் ஒரு அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் வந்து நம்ம வந்து இப்போ கழுவி வச்ச முக்கால் கிலோ சிக்கனை வந்து இப்போ இதில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதில் எப்பொழுதுமே கல் உப்பே யூஸ் பண்ணுங்க, அதுதான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ இதை மூடி வச்சு இதில் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம இது பண்ணதுக்கு அப்புறமா தேங்காய்க்கு வந்து அரைச்ச பேஸ்ட்டை இதில் ஊற்றிக்கிறோம். தேங்காயை ஊற்றுனதுக்கப்புறம் கொதி வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி கலந்துக்கலாம். இப்போ இந்த இருபத்தஞ்சி பாதாம் பருப்பை நம்ம அரைச்சி நல்லா பேஸ்ட்டாக எடுத்துகிட்டு வந்துக்கணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அந்த க்ரீமியாக உள்ள இந்த பாதாம் பருப்பு பாலை வந்து அதில் ஊற்றிடணும் இந்த சிக்கனில். இதுதான் இந்த சிக்கனில் வந்து ஹைலைட்டு. ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டோட ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த C S K Chennai super Kulambu ready. இதில் குழம்பு இதில் மல்லித்தழை போட்டு நம்ம இறக்கிட்டு சாதம், சப்பாத்தி, பரோட்டா எது கூட வேணாலும் இதை சாப்பிட்டுக்கலாம். என் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப வருஷமாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க. ஏன்னா எனக்கு சப்ஸ்கிரைபர் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் இயர்ஸாக வரவே.